வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைனில் எப்படி ஈஸியாக சம்பாதிக்கிறது அப்படின்றத நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஸோ நான் வந்து சம்பாரிச்சிருக்கேன். இந்த பர்ஸில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபைனலாக வந்து எண்ணி காட்டுறேன். ஸோ இந்த அமௌண்ட் பார்த்திங்கன்னா நான் ஆன்லைனில் சம்பாதிச்ச காசு தான். ஸோ எனக்கு வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி வச்சுக்கோங்க. என்னோடய ஆஃபீஸ் ஒர்க் நான் வீட்டிலேருந்து செய்கிறேன். அது போக நான் பேலன்ஸ் எவ்வளோ சம்பாரிச்சிருக்கேன், இது எப்படி சம்பாதிச்சேன், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பட் வந்து விடாமுயற்சி பண்ணணும். ஸோ நல்ல வழி தான். ஆன்லைனில் சம்பாதிச்சாலே வந்து கெட்ட பொண்ணுங்க தானா அப்படின்னு நிறையா பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், எத்தனை சோஷியல் தளங்களில் நம்ம இருந்தாலும் நம்ம கரெக்டாக இருக்கோமா நமக்கு தெரியும். மற்றவங்க பேசுறதெல்லாம் நீங்கள் காதில் வாங்கினீங்கன்னா உங்கள் வீட்டு பிரச்சனையை உங்கள் கஷ்டத்தை உங்களால் போக்க முடியாது. ஸோ இது நல்ல ஒரு விஷயத்துக்காக தான் நான் வீடியோ வந்து உங்களுக்கு சொல்கிறேன். எவ்வளோ சம்பாரிச்சேன் அப்படின்றத வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம், சரிங்களா? இதுக்கு வந்து மானிட்டேஷன் ப்ராசஸோ பேக்ரவுண்ட் ப்ராசஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய எந்த ப்ராசஸும் கிடையாது. ஃபாலோவர்ஸ் நமக்கு நிறையா இருக்கணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. இது ஒரு அப்ளிகேஷன் தான். ஸோ அதில் நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேசுகிறோம். ஸோ எல்லோரும் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஏன்னா இனிமேல் நான் வந்து உங்களுக்கு ஆன்லைனில் எப்படி சம்பாதிக்கலான்றதை பற்றி தான் நிறையா வீடியோஸ் வந்து கொண்டு வர போகிறேன். ஸோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்ற விதத்துக்காக என்னோடய ஃபேமிலி ஸ்டோரியிலேருந்து இப்போ நான் சேஞ்ச் ஆகியிருக்கேன். இதுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுக்குறத பொறுத்து தான் நான் தினசரி உங்களுக்கு ஆன்லைன் ஜாப் பற்றி தான் சொல்ல போகிறேன், சரிங்களா? ஆன்லைனில் நிறைய லைவ் போடுறாங்க, சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா நிறைய அப்ளிகேஷன்ஸ் வந்து இருக்குது. அதில் நான் வந்து மோஜியில் தான் லைவ் போட்டு சம்பாதிச்சேன். ஸோ மோஜியில் பார்த்தீங்கன்னா சேஃப்டியான வழியில் நீங்கள் சம்பாதிக்கலாம். அது உங்ககிட்ட தான் இருக்குது. நிறைய பேட் கமெண்ட்ஸ் வரதா செய்யும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து இன்பாக்ஸ் வாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. நீங்கள் இன்பாக்ஸ் போகிறதும் போகாததும் உங்களோட விருப்பம், சரிங்களா? சேஃப்டியான வழியில் நம்ம வந்து எந்த ஒரு சோஷியல் வலைத்தளத்தில் இருந்தாலும் நம்ம சரியாக இருந்தால் நம்ம கரெக்டான பாதையில் போயிடலாம். அவ்வளோதான் நான் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லுவேன். இது என்ன விஷயம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மோஜியில் லைவ் போடும்போது ஃபாலோவர்ஸ் உங்களுக்கு நிறையா இருக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கிஃப்ட் பண்ணுவாங்க. கிஃப்ட் மீன்ஸ் எப்படின்னா காசு வந்து அனுப்புவாங்க. அது பாதிக்கு பாதி தான் ஷேரிங். இப்போ 50 ரூபாய் ஒருத்தவங்க அனுப்புகிறாங்க உங்களுக்கு, நார்மலாக ஃப்ரெண்ட்லியாக பேச போகிறீங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. நிறைய சோஷியல் தளங்களில் வந்து நம்ம லைவ் போடுறதா செய்கிறோம். ஸோ அதை பேட் கமெண்ட்ஸ் வந்து எப்படி ரிமூவ் பண்ணுறோமோ அந்த மாதிரி பண்ணிடலாம். ஒரே ஒரு கண்டிஷன் தான் எல்லா சோஷியல் வலைத்தளங்களிலும் எல்லா சமூக வலைத்தளத்திலும் ஒரே ஒரு கண்டிஷன் தான் இருக்குது. என்னென்னா குழந்தைங்களை நம்ம வந்து ட்ரெஸ் இல்லாமல் காட்டக்கூடாது, சரிங்களா? அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணும்போது நமக்கு லைவை வந்து பேன் பண்ணிடுவாங்க. பேன் மீன்ஸ் லைவ் வந்து போட முடியாமல் கட் பண்ணிடுவாங்க. அது எல்லாத்துலேயுமே ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டா போதும். ரொம்ப ரூடாக பேசுகிறது, ஆஷாக பேசுகிறது, மற்றவங்கள பேசுகிறது, இந்த மாதிரி எதுவுமே வேண்டாம். நீங்கள் நார்மலாக சாப்பிட்டீங்களா, என்ன போனேன் வந்தேன், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி தான் நானும் நார்மலாக வீடியோ போட ஆரம்பித்தேன். ஸ்டார்டிங்கில் எனக்கு அவ்வளோ வந்து நம்பிக்கை இல்லை. பட் நான் வந்து ஏர்னிங்ஸ் வந்து எடுக்க ஆரம்பிச்சுட்டேன். அது எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது.
இப்போ வந்து பைசா எவ்வளோ சம்பாரிச்சுன்னு சொல்லிடலாம், சரிங்களா? ஃபாலோவர்ஸ் வேணாம், மானிட்டேஷன் ப்ராசஸ் கிடையாது, இவ்வளோதான் அவ்வளோதான், எந்த கண்டிஷனும் கிடையாது. நீங்கள் மோஜி ஐடி க்ரியேட் பண்ணுங்கள், ப்ளே ஸ்டோரில் போய் மோஜி ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்கள், உங்களுக்கான ஐடியை க்ரியேட் பண்ணுங்கள், என்ன லாங்குவேஜ்னு செலக்ட் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான், உள்ளே போய் லைவ் போட போகிறீங்க. ஸோ நாளைக்கு இன்னொரு ஆப்பை பற்றி நான் சொல்கிறேன். ஸோ அந்த ஆப் வந்து நாளைக்கு நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். இப்போ எவ்வளோ அமௌண்ட்டு சம்பாரிச்சிருக்கேன்னு பார்க்கலாம். இது என்னோட தேர்ட் அமௌண்ட் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபஸ்ட் அமௌண்ட் வீடியோ போடல, சரிங்களா? 1 2 3 4 2000 ரூபாய் இருக்குது. 1 2 3 4 5 6 7 8 10 11 12 13 14 16 17 18 19 20. இதில் ஒரு 2000 ரூபாய் இருக்குது. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய் எடுத்திருக்கேன். இது 8000 ரூபாய் எனக்கு கிரெடிட் ஆகும். அதில் 4000 ரூபாய் மோஜி ஓனர்ஸ் எடுத்துப்பாங்க, பேலன்ஸ் 4000 தான் எனக்கு கொடுப்பாங்க. ஸோ பாதிக்கு பாதி தான், 50-50 தான் காசு வரும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களாலேயும் கை நிறைய சம்பாதிக்க முடியும். இது என்னோடய வாடகை பைசாவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அமௌண்ட்டு வந்து பேங்க்கில் தான் இருந்துச்சு, வாடகை கட்டணும். ஸோ 4ஆம் தேதி ஆனால் வாடகை கட்டணும், அதுக்காக நான் போய் இப்போ கொண்டு வந்தேன். கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸாக தான் ஆகும். நிறைய பேர் வந்து ஃப்ரெண்ட்லியாக தான் எனக்கு வந்து மோஜியில் வந்து பைசா அனுப்புவாங்க. உங்களை பிடிக்கும் அக்கா அப்படி இப்படி சொல்லி தான் அனுப்புவாங்க. யாராவது தப்பாக பேசுகிறாங்க, எனக்கு பிடிக்கல அப்படிங்கும்போது அதை நான் ரிமூவ் பண்ணிக்குவேன், அவ்வளோதான். சேஃப்டியான வழி இருக்குது. அதில் பேட்டில்ஸ் பண்ணணும். பேட்டில்ஸ் மீன்ஸ் யாரையாவது இன்வைட் பண்ணணும். போக போக நமக்கு நிறைய கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸு நம்பிக்கையானவங்களாம் நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரெண்டாக ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஜாயின் பண்ணி நம்மளால் சம்பாதிக்க முடியும். அதே போல் யூடியூப்லேயுமே சம்பாரிச்சிட்டு தான் இருக்கேன். நிறைய பேர் யூடியூப் வந்து உனக்கு ஊற்றிக்கிச்சு அப்படி இப்படி சொல்கிறீங்க. யூடியூப் வருமானம் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் மூலயமா அமௌண்ட்டு கண்டிப்பாக எடுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். மெம்பர்ஷிப்னு ஒன்று எதுக்காக கொடுத்துருக்காங்க? சம்பாதிக்கிறதுக்காக. அது நல்ல வழியில் நம்ம பயன்படுத்துகிறதும் எப்படி பயன்படுத்துறதும் அது நம்மளோட விருப்பம், நம்ம வீட்டு கஷ்டம் நம்ம பண்ணுறோம், சரிங்களா? ஸோ அது மூலயமாவும் நம்மளால் பண்ண முடியும். யூடியூப்பை என்றைக்கும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா அது வந்து தான் எனக்கு கிட்டத்தட்ட 1 இயராக யூடியூப் தான் எனக்கு பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இது வந்து என்னோடய பார்ட் டைம் ஜாப் மாதிரி தான். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 9-10 நாளில் எனக்கு கிஃப்ட் கிடச்சிச்சு. ஸோ உங்களை பொறுத்து தான், நீங்கள் எப்படி பேசுகிறீங்க என்னவோ அதுக்கு பொறுத்து தான் உங்களுக்கு கிஃப்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். மோஜியில் உங்களுக்கு பணம் எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு ப்ராசஸ் இருக்குது. அது என்ன பார்த்தீங்கன்னா உங்களோட பேன் கார்டு வந்து அட்டாச் பண்ணணும். பேன் கார்டு கண்டிப்பாக ஆதார் கார்டோடு இணைந்திருந்தால் மட்டுமே பணம் எடுக்க முடியும், இல்லைன்னா எடுக்க முடியாது. ஸோ அதுக்கு வந்து ஒரு வேளை நிறைய பேர் வந்து பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் ஒன்றா இணைச்சிருக்க மாட்டீங்க. அதுக்கு நீங்கள் ப்ரௌசிங் சென்டரில் போயிட்டு 1000 ரூபாய் பெனால்ட்டி கட்டி இணைக்கணும். நான் 1000 ரூபாய் பெனால்ட்டி கட்டி தான் இணைச்சேன். ஸோ இதில் 3000 ரூபாய் தான் வந்து என்னோட காசு 1000 ரூபாய் பார்த்தீங்கன்னா நான் செலவு பண்ணதான். இருந்தாலும் திரும்ப திரும்ப நான் போடும்போது கண்டிப்பாக என்னால் வந்து அமௌண்ட்டை வந்து எடுக்க முடியும். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா 50,000 1 லட்சம்லாம் சம்பாதிக்கிறாங்க. அது அவங்களுடைய திறமை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரை பிடிக்கும், புரியுதுங்களா? பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாராலையும் சம்பாதிக்க முடியும். 18 வயசுக்கு மேலே மட்டும்தான் அலௌடு, சரிங்களா? 18+ ஏஜ் தான் எந்த ஒரு சமூக வலைத்தளத்திலுமே. அதுக்கேற்ற மாதிரி தான் அமௌண்ட் வந்து எடுக்க முடியும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பேங்க் புக் வேணும், சரிங்களா? பேன் கார்டு வந்து போட்டதுக்கப்புறம் பேங்க் புக் வேணும். இந்த ரெண்டே ரெண்டு தான் உங்களுக்கு அமௌண்ட்டு. அதே போல் 3 நாளைக்கு ஒரு முறை தான் காசை எடுக்க முடியும். உடனடியாகவே எடுத்துடலாம், ஆனால் 3 நாளைக்கு ஒரு முறை மட்டும்தான் எடுக்க முடியும். 72 ஹவர்ஸ் காமிச்சிடும். இப்போ நான் இன்றைக்கி காசு ரீடம் பண்ணிட்டேன்னா அதில் ரீடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வாலெட்டில் தான் வந்து நீங்கள் அமௌண்ட்டை போய் பார்க்க போகிறீங்க. மின்ஸ்னால் அதுதான் காசுன்னு அர்த்தம், சரிங்களா? MINTS மின்ஸ்னால் தான் வந்து காசு. ஸோ அதில் காசு வந்து ஆட் ஆகும். உங்களுக்கு 50% பாதிக்கு பாதியாக தான் வந்து அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். 3 நாளைக்கு ஒரு முறை தான் எடுக்க முடியும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக சொல்லணுன்றதுக்காக தான் நான் லாஸ்ட்டாக சொன்னேன். வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்க்காம ஸ்கிப் பண்ணிடுறீங்க, அதுக்காக தான் முக்கியமான விஷயத்தெல்லாம் வீடியோவோட எண்டில் சொல்கிறது. ஸோ நிறைய பேர் ஃபுல்லாக பார்க்காம அரைகுறையாக பண்ணி வச்சிடாதீங்க. எதில் நீங்கள் வந்து வீடியோஸ் போட்டாலும் நல்ல சேஃப்டியாக இருக்க கற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கண்டிஷன் இருக்குது மோஜில், மினிமம் ஒரு 10 ஓன் வீடியோவாவது நீங்கள் அதில் போட்டிருக்கணும், சரிங்களா? ரீல்ஸ் மாதிரி இப்போ இன்ஸ்டா யூடியூப்லலாம் நம்ம ஷார்ட்ஸ் ரீல்ஸ்லாம் பண்ணுறோம்ல, ஸோ அதே மாதிரி அதுலேயும் சாங்ஸ்லாம் இருக்கும், பண்ணலாம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ளஸ் என்ன தெரியுமா? லைவில் பார்த்தீங்கன்னா சினிமா பாட்டு கேட்கலாம், சினிமா பாட்டை பாடலாம், மூவி பார்க்கலாம், ட்ரம் ஸ்டிக் வாசிக்கலாம், அந்த மாதிரி இதுதான் அதுதான் அப்படின்னு கண்டிஷன்ஸ் கிடையாது. இப்போ யூடியூப்லலாம் வந்து ஒரிஜினல் சவுண்ட் எடுக்கக்கூடாது, அஃபிஷியல் மியூசிக் எடுக்கணும், இந்த மாதிரி நிறைய மானிட்டேஷன் பாலிசி இருக்குல்ல, அதில் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் நார்மலாக ஹெட்செட்டில் பாட்டை போட்டு கூட கம்முன்னு உட்காந்துக்கலாம். நான் நிறையா நாள் பார்த்தீங்கன்னா நைட்டில் ஆஃபீஸ் வேலை பண்ணிக்கிட்டே லைவ் போட்டுருவேன். மோஜியில் கமெண்ட் வரும், அதை படிப்பேன், பேட் கமெண்ட் வந்தால் ரிமூவ் பண்ணிவிடுவேன். என்னை நிறைய பேர் அவதூறு பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா, இத்தனை மணிக்கு உனக்கு என்ன ஆன்லைனில் வேலை, இத்தனை மணிக்கு நான் எதில் இருந்தாலும் நான் வந்து கரெக்டாக இருக்கேன், அது எனக்கு போதாதா? நான் சம்பாரித்து என் பிள்ளைங்களை பார்க்கணும், நான் நல்ல வழியில் தான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சால் போதும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், எதுலேயுமே சேஃப்டியாக இருக்க கற்றுக்கோங்க. நன்றி, வணக்கம்.